வணக்கம். இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மூலிகை தொட்டால் வாடி, தொட்டால் வாடி, நின்றால் வாடி, தொட்டால் சினுங்கி, தொட்டால் சுருங்கி, இப்படி சொல்லக்கூடிய பெயருள்ள மூலிகை. இது காலையிலேயே நாங்கள் எடுத்துட்டோம். இல்லைன்னா இது படர்ந்து மஞ்சள் கலரில் பூவோடு இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அபூர்வ மூலிகை. இந்த மூலிகை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மூலிகை வைத்திய முறையில் சுகர், இதை கஷாயம் எடுத்து பருகும் பொழுது சுகர் வந்து சம அளவில் இருக்கும். கபம், கபத்தை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அரும்பெரும் மூலிகை. தொண்டை, தொண்டை சுருக்கம், நுரையீரல் பிரச்சனை, சளி, மூச்சு வாங்குதல், அஜீரண கோளாறு, கிட்னி சம்பந்தப்பட்ட சிறுநீரக பிரச்சனை, இவ்வளவையும் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மகத்துவமான மூலிகை. பெண்களுக்கு மாதவிடாய் அதீதமாகவோ விட்டு விட்டோ இந்த மாதிரி கர்ப்பப்பை கோளாறு உட்பட மாதவிடாய் கோளாறு உட்பட இதை குணப்படுத்தக்கூடிய அதிபெரும் வல்லமை உள்ளது. காசம், இந்த டிபி நோய் உள்ளவங்க கூட இதை பயன்படுத்திக்கலாம். சைனஸ் ப்ராப்ளம் இவங்களும் இதை பயன்படுத்தலாம். பாம்பு கடி, சிறு பாம்புகள் கடித்து விட்டால் எலுமிச்சை பழ. அடுத்தது மாந்திரிக விஷயத்துல பெண்களை விஷயப்படுத்தக்கூடிய, ஆண்களை விஷயப்படுத்தக்கூடிய அற்புதமான மைமுறைகளுக்கு பயன்படுகிறது. உள்மருந்தாகவும் இதை கொடுக்கலாம். மை, தொடு விஷய மை பயன்படுத்தலாம். ஆகாசன சக்தி, எதை எதையெல்லாம் ஆகாசனம் செய்ய முடியுமோ அதற்கு பயன்படுத்தலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இந்த மூலிகை, இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவிலே வழங்க இருக்கிறேன்.
தொட்டால்வாடியினுடைய மகத்துவம், மருத்துவம் நிறைய இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போகலாம். மாந்தரிகத்தில் ஆண் பெண் விஷயம், கணவன் மனைவி பிரச்சனை அனைத்திற்கும் இந்த மூலிகையினுடைய வேரை காப்பு கட்டி எடுத்து முறையாக பயன்படுத்தலாம். கன நேரத்திலே இந்த மருந்தை உள்மருந்தாக கொடுக்கும் பொழுது ஆண் பெண் விஷயம் அற்புதமாக வேலை செய்யும். ஆக இப்பேற்பட்ட தொட்டால்வாடி மூலிகையை காப்பு கட்டி எடுத்து உயிர் கொடுத்து பிராண பிரதிஷ்டை செய்து இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஒரு எந்திரத்துக்கு எப்படி செய்கிறீர்களோ அதுபோலவே இதை பயன்படுத்த வேண்டும். அப்பேற்பட்ட அரும்பெரும் மூலிகை வண்டல் நிலங்களிலே இது நிச்சயமாக இது இருக்கும். இந்த மழை காலங்களிலே கூட நீங்கள் பார்க்கலாம். வெயில் நேரத்திலே பார்த்தால் எங்கு பார்த்தால் என்றும் மஞ்சள் என்று பூ பூத்து படர்ந்திருக்கும். சிறு மயக்க உணர்வு தரும். காம விருத்தினியாக காம விருத்தினியாகவும் பயன்படுத்தலாம். அப்பேற்பட்ட அற்புதமான மூலிகை இந்த தொட்டால்வாடி மூலிகை கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள், மூலிகை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான நோய்களுக்கும் இது குறிப்பாக தொண்டை, கல்லீரல், நுரையீரல் அனைத்திற்கும் பயன்படக்கூடியது. சிறுநீரகம் செயல்படாமைக்கு, சுவாச காசம், அதற்கு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக விஷக்கடிக்கு, பாம்பு கடிக்கு இது ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. வாழ்க வளமுடன். சுவாயன.